ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kalakal Vlog channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்: சாலை கருவாடு, கத்தரிக்காய், வழுதனங்காய், வாழைக்காய், சின்ன உள்ளி, மாங்காய், ஊற வைத்த புளி, துருவிய தேங்காய், தேவையான அளவு மிளகுத்தூள், தேவையான அளவு மல்லித்தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு சாலை கருவாடை ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு ஊற வைக்க வேண்டும். அது ஒரு பதினைந்து நிமிடம் ஊற வேண்டும். ஊறுவதற்குள் நம்ம தே வேறு தேவையான பொருட்களை ஆயத்தம் செய்வோம். நான் இப்பொழுது ஒரு கத்தரிக்காய், ஒரு வழுதனங்காய், ஒரு ஏத்தம் வாழைக்காய் எடுத்துள்ளேன். சின்ன உள்ளி தேவையுள்ள அளவு எடுத்துக்கொள்ளவும். இந்த காய்கறிகளெல்லாம் நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரில் வந்து போட்டு வைக்கும். எதனாலனா நம்ம இப்போ தனியாக வேறொரு பாத்திரத்தில் அதை போட்டு வச்சாச்சுனாக்கி அதில் வந்து க கரை படிஞ்சு அது கருப்பு கலர் ஆயிரும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சா அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த கலர் நம்மளுக்கு அப்படியே கிடைக்குது. அடுத்தது ஒரு மாங்காயை எடுத்து அதை அழகாக தோல் செத்தி அது சின்ன சின்ன துண்டாட்டு கட் பண்ணி வைக்கணும். தேவையான அளவு தேங்காயை துருவி ஒரு பாத்திரத்தில் வைக்கணும். அடுத்தது தேவையான அளவு புளியை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற வச்சுருக்கோம். இப்போது வந்து கருவாடை நம்ம க்ளீன் பண்ணோம். அது நல்லா ஊறி அழகாக இருக்கிறனால இழக்கும்போது அது ஈஸியாகவே வந்துடுது நம்மளுக்கு. நல்லா அந்த செல்லெல்லாம் போகிறதுக்கு கணக்காக்கி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதை நாங்கள் இதில் தலை எடுக்கலை. தலை வேணும்னு உள்ளவங்க அந்த மண்டையை மட்டும் வச்சுட்டு அந்த செவலெல்லாம் இழக்கினா போதும். நாங்கள் வந்து இதில் தலை எடுக்கலை, அந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். வாழையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுங்க. செல்லெல்லாம் நல்லா நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதில் அந்த குடல் பாகம் இதெல்லாம் நல்லா இலக்கி எடுத்துடணும். தலை செவல் இதெல்லாம் இலக்கி எடுத்துட்டா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் எடுத்துருக்கோம். கருவாட்டு குழம்பு எப்போவுமே மண் சட்டியில் வச்சாச்சுன்னா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் நம்ம. அடுத்தது நம்ம வந்து ஒரு ஜாரில், மிக்சி ஜாரில் தேங்காய் துருவை எடுத்திருக்கோம். அடுத்தது தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். தேவையான அளவு மல்லிப்பொடி சேர்த்துருக்கோம். அடுத்து தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இதையெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சு எடுக்கணும். அடுத்தது நம்ம அந்த கழுகி வச்சுருக்க மண் சட்டியில் கருவாடு இருக்குல்ல, அந்த கருவாட்டில் நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய காய்கறிகள் காய்கறிகளும் அதுவும் கூட சின்ன உள்ளியையும் சேர்த்து நம்ம அந்த கருவாட்டுக்கு கூட சேர்க்குறோம். அதுக்கு மேலே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா எல்லாம் அதுக்கு கூட சேர்க்குறோம். நல்ல அழகாக சுத்தமாக அதை அப் ஒன்று விடாமல் எல்லாமே எடுத்து அதில் வந்து தட்டுறோம். தட்டிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து அதில் மசாலா எல்லாமே வரணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த ஜாரில் தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்கலாம். ஆ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு அப்புறம் இந்த புளி வச்சுருக்கேன்ல, புளியை வந்து ஊற வச்சு தேவையான அளவு புளியை சேர்த்துக்கிடணும். புளியை சேர்த்து அதுக்கப்புறம் தண்ணி எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணியும் சேர்த்துக்கிடணும். சேர்த்து நம்ம இப்போ விறகு அடுப்பில் வச்சு சமையல் செய்யாத விறகு அடுப்பில் வச்சா இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் நாங்கள் வந்து மண் சட்டியில் வச்சு விறகு அடுப்பில் வச்சுருக்கோம். இதே போல் நீங்களும் எல்லோரும் விறகு அடுப்பில் மண் சட்டியில் வைக்கணும். அப்புறம் சுட சுட சோறும் அந்த கருவாட்டு குழம்பும் ஆ அது அப்படி ஒரு டேஸ்ட். நீங்கள் இதை எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க குடும்பமாட்டு. இது நல்ல ஆரோக்கியமான உணவும், கருவாட்டு குழம்பு நல்லது. இது வந்து இப்படி சாப்பிடும்போது நல்ல மணமும் நல்ல குணமும் கிடைக்கும் நம்மளுக்கு. இதை எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பண்ணுங்கள்.